மதுரையில் புகார் கொடுக்க வந்தவர்களின் நகைகளை அடகு வைத்த காவல் ஆய்வாளர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளராக பணியாற்றியவர் கீதா. இவரது கணவர் சரவணன் காவல் ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் திருமங்கலத்தை ராஜேஷ்குமார் மற்றும் தம்பதியினர் இருவரும் ஐடி கம்பெனியில் வேலை செய்து வரும் நிலையில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இரு தரப்பினரும் புகார் அளித்திருந்தனர். இந்த புகாரை மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கீதா விசாரித்த போது இருவரும் சேர்ந்து வாழ விருப்பமில்லாததால் வரதட்சணையாக வாங்கிய 100 பவுன் நகைகளை ராஜேஷ்குமார் ஆய்வாளர் கீதாவிடம் கடந்த ஏப்ரல் மாதம் ஒப்படைத்துள்ளார். ஆனால் அந்த நகைகளை அபிநயாவிடம் கொடுக்காமல் ஆய்வாளர் கீதா தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து 43 லட்சம் பெற்றுள்ளார். இதனை அடுத்து பெண் வீட்டார் நகைகளை கேட்டு ராஜேஷ் வீட்டாரிடம் தொடர்ந்து தகராறு செய்துள்ளனர். இதனால் கோபமடைந்த ராஜேஷ் ஆய்வாளர் கீதாவிடம் நகைகளை கேட்டபோது அதனை தர முடியாது என்று கீதா சொன்னதை அடுத்து திருமங்கலம் டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்து ஆய்வாளர் கீதாவிடம் எச்சரித்த நிலையில் 20 பவுன் நகையை மட்டும் கொடுத்துவிட்டு மீதமுள்ள 80 பவுன் நகைக்கு காலம் கடத்தி வந்ததால் சம்பவம் தொடர்பாக நேரடியாக டிஐஜி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து ஆய்வாளர் கீதாவை அப்போதைய மதுரை சரக டிஐஜி ரம்ய பாரதி சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டதுடன் மேலும் அடகு வைத்த நகைகளையும் திருப்பிக் கொடுக்க உத்தரவிட்டுள்ள நிலையில் காவல் ஆய்வாளர் கீதா 2 தவணையாக 42 பவுன் நகைகளை திரும்ப ஒப்படைத்துள்ளார். மீதமுள்ள நகைகளை ஒப்படைக்குமாறு கேட்டு ராஜேஷ்குமாரின் தந்தை பலமுறை காவல் ஆய்வாளர் கீதாவை தொடர்பு கொண்டபோது தர மறுத்ததாக சொல்லப்படுகிறது. பல முறை கேட்டும் மீதமுள்ள 38 பவுன் தங்க நகைகளை திரும்ப ஒப்படைக்காததால் ராஜேஷ்குமார் தந்தை ரவி திருமங்கலம் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து டிஐஜி உத்தரவின் பேரில் திருமங்கலம் போலீசார் காவல் ஆய்வாளர் கீதா மீது 406, 420 IPC ஆகிய இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கீதாவை கைது செய்தனர். இச்சம்பவம் போலீசார் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.